ஆளும் மன்னர்களோட காதுகளுக்கு கேட்காத தமிழ்நாட்டு மக்களோட நீண்டகால பிரச்சனைகளை செயற்குழு தீர்மானங்களா நிறைவேற்றி களத்துக்கு வருது தமிழக வெற்றி கழகம். தலைவர் விஜயோட தலைமையில வெளியிடப்படும் தவெகவின் தீர்மானங்கள் தான் தமிழ்நாட்டு அரசியலோடு திசை வழியவே தீர்மானிச்சிட்டு இருக்கு. அந்த வகையில தவெகவின் தலைமை அலுவலகத்துல இன்னைக்கு நடந்த செயற்குழு கூட்டத்துல தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு. தீர்மானம் 1, பரந்தூர் மக்கள் உட்பட விவசாயிகளின் நலன் மற்றும் உரிமைக்காக தமிழக வெற்றிக் கழகம் என்றும் துணை நிற்கும். தீர்மானம் 2, கொள்கை எதிரிகளுடனோ பிளவுவாத சக்திகளுடனோ என்றும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ கூட்டணி இல்லை. தீர்மானம் 3, விவசாயிகளின் போராட்டத்திற்கு எதிரான அரசின் அதிகார மீறலை கண்டிக்கிறது. மேல்மா சிப்காட் விரிவாக்க திட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்று வலியுறுத்துகிறது. தீர்மானம் 4, நெல் மற்றும் கரும்பு விவசாயிகளுக்கான நிலுவைத் தொகையை உடனே வழங்க வேண்டும். தீர்மானம் 5, பெரும் நட்டத்தை சந்தித்துள்ள மா விவசாயிகளுக்கு இழப்பீடு வழங்க உரிய நடவடிக்கை தேவை. தீர்மானம் 6, மலைக்கோட்டை மாநகரில் நடக்கும் மணல் கொள்ளை தடுக்கப்பட வேண்டும். தீர்மானம் 7, NLCக்கு நிலம் கொடுத்தவர்களுக்கு முழுமையான இழப்பீட்டுத் தொகை, குடும்பத்தினருக்கு வேலைவாய்ப்பு மற்றும் ஒப்பந்த தொழிலாளர்களை நிரந்தர தொழிலாளர்களாக்க வலியுறுத்துகிறது. தீர்மானம் 8, விசைத்தறி தொழிலாளர்கள் கோரிக்கைகளை முத்தரப்பு பேச்சுவார்த்தை மூலம் நிறைவேற்ற வேண்டும். தீர்மானம் 9, திண்டுக்கல் மாவட்டத்தில் வாசனை திரவிய ஆலை தொடங்கப்பட வேண்டும். தீர்மானம் 10, தூத்துக்குடி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் கனிம வள கொள்ளையை தடுத்து நிறுத்த வேண்டும். தீர்மானம் 11, ஜாக்டோஜியோ போராட்டத்துக்கு ஆதரவு. தீர்மானம் 12, அரசு மருத்துவர்களை நம்ப வைத்து ஏமாற்றாமல் கொடுத்த வாக்குறுதியின்படி அவர்களின் கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். தீர்மானம் 13, தமிழக மீனவர்கள் பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு காண கச்சத்தீவை குத்தகை அடிப்படையில் ஒன்றிய அரசிடம் கேட்டு பெற வேண்டும். தீர்மானம் 14, இருமொழி கொள்கை தீர்மானம். தீர்மானம் 15, தேர்தல் நடைபெற உள்ள மாநிலங்களில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் நடத்துவதன் வாயிலாக சிறுபான்மையினர் வாக்குகளை குறைக்க முயற்சிப்பதை தடுத்து நிறுத்த வேண்டும். தீர்மானம் 16, கீழடியில் தமிழர் நாகரிகத்தை மூடி மறைக்கும் ஒன்றிய பாஜக அரசுக்கு கண்டனம். தீர்மானம் 17, தவெகவிற்கு எதிரான கபட நாடக திமுக அரசின் அராஜக போக்கிற்கு கண்டனம். தீர்மானம் 18, தொகுதி மறுசீராய்வு, ஒரே நாடு ஒரே தேர்தல் முறைக்கு கண்டனம். தீர்மானம் 19, காவல்துறை விசாரணையின் போது தொடர்ந்து பலர் கொல்லப்படுவதற்கும் அதனை தடுக்க தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளாத உள்துறை அமைச்சருக்கும் கண்டனம். தீர்மானம் 20, பெரியார் அண்ணாவை அவமதிக்கும் பாஜகவின் பிளவுவாத அரசியலுக்கு கடும் கண்டனம். மன்னர்களால கண்டுக்கப்படாத அனைத்து மக்களின் முக்கிய பிரச்சனைகளையும் கையில எடுக்க போறதா தீர்மானம் நிறைவேற்றியிருக்கு தவெக செயற்குழு.
மக்கள் சார்ந்த கோரிக்கைகள், மக்கள் திரள் போராட்டம், மக்களிடம் போகும் பொதுக்கூட்டம்னு தலைவர் தலைமையிலான தவெக தொண்டர்களின் ஒவ்வொரு நகர்வும் இனி அதிரடியா இருக்கும். ஒரே இலக்கு, 2026இல் தேர்தல் அரசியல் வரலாற்றை திருப்பு முனையாக மாற்ற இருக்கும் மக்கள் தலைவர் விஜய் அவர்களை நாடாளும் முதல்வராக்க அயராது உழைப்பது என்ற தீர்மானம் செயற்குழுவுக்கே வலிமை சேர்த்துள்ளது. மாற்றம் தரும் தலைவரை மக்கள் எப்போ பார்க்க போறாங்கன்ற தமிழ்நாட்டோட ஏக்கங்கள் தீர்த்து வைக்கப்பட்டு மாபெரும் மக்கள் எழுச்சி உருவாகும். இன்றைய தீர்மானங்கள் தலைவர் விஜயின் ஆட்சியில் அமையப்போகும் நாளைய தீர்ப்புகள்.